ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு 10 நாட்களுக்கான தினப்பலன். மார்ச் 29 முதல் 7ஆம் தேதி வரை, ஏப்ரல் 7 வரைக்கும் உள்ள 10 நாட்களுக்கு பலன். கரெக்டாக மார்ச் 29 தான் சனி பெயர்ச்சி, அன்னைக்கு ஈவினிங் ஆகுது. இப்போ அதையும் கருத்தில் எடுத்துக்கலாம். இப்போ மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவில் முதல் நாள் என்ன நட்சத்திரம் அப்படின்னா, மீனராசியில் சந்திரன் போகக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதிங்கிறது வந்து சனியினுடைய நட்சத்திரம். சனி வந்து நமக்கு குருவாகவும் சந்திரனாகவும் செயல்படுறதுனால இந்த மீன ராசி என்று சொல்லக்கூடிய மேசத்துக்கு 12ஆம் இடத்தினுடைய பலனை நல்லா கொடுப்பார். அதாவது பணம் கொடுத்த பணம் வர்றது, வசூல் பண்ணுறது, அல்லது ஒரு மூலதனத்துக்காக பணம் டெபாசிட் பண்ணுறது, அல்லது வெளிநாட்டுக்காக பிரயாணம் பண்ணுறது, இது மாதிரியான நிகழ்வுகள், தொழில் சார்ந்த நடவடிக்கைகள் அனைத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது இரவு 7:26 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம் தொடங்குகிறது, புதனுடைய நட்சத்திரம். ஸோ பகல் பொழுது பலனுக்கு நம்ம இதை மட்டும் எடுத்துக்கலாம், சனியினுடைய அமைப்பை மட்டும். அதே சனியினுடைய நட்சத்திரத்தில் நமக்கு புதனும் இருக்கிறாங்க, சுக்கிரனும் இருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி பலனை 12ல் இருக்கிற புதனும் சுக்கிரனும் கூட பொறுப்பெடுத்து நடத்துகிறாங்க. அப்போ நம்ம ஒரு கடன் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, வழக்கு சம்மந்தப்பட்டது, இது மாதிரி அமைப்புகளும் நடக்கும். ஆண் பெண் உறவு ஒரு சில பேருக்கு வந்து டாக்குமெண்ட் ரீதியாக இப்போ டைவர்ஸு கேஸு சம்மந்தப்பட்டதெல்லாம் இன்றைக்கி ஸ்பீடாக நடக்கும். அப்போ ஒரு வகையில் பார்த்திங்கன்னா பகை நோய் கடன் அப்படின்ற டாப்பிக்கும் நடக்கும், வேலை சார்ந்த நன்மைகளும் நடக்கும், பண முதலீடு சார்ந்த நன்மைகளும் நடக்கும்னு எடுத்துக்கணும். ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் வந்து மார்ச் 30ஆம் தேதி ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து மாலை 4:34 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்குள்ளே சந்திரன் போயிடுவார். இப்போ இந்த ரேவதி அப்படிங்கிறது வந்து புதனுடைய நட்சத்திரங்கிறதுனால இப்போ புதனே வந்து நமக்கு அடிப்படையில் சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்காங்க, தன்னுடைய சொந்த உப நட்சத்திரத்தில் வேறு இருக்கார். அப்போ அதுவும் 12ஆம் இடத்துல தான் இருக்குது. அதனால் இன்றைக்கும் வேலை சார்ந்த நன்மைகள் இருக்குது, பட் செலவுகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து புதன் விரையாதிபதி ஆதிக்கத்தில் வந்திருந்தால் அவங்களுக்கு செலவுகள் நடக்கும், மருத்துவ சிகிச்சைகளுக்காக செலவு பண்ணுறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள், இதுக்கெல்லாம் கூட சாதகமாக இருக்கும். சில பேருக்கு ரகசியமான செயல் திட்டங்கள் இந்த மாதிரியும் நடக்கும். பட் எப்படி இருந்தாலும் ஆரோக்கியத்துக்கும் உறவுக்கும் நல்லா இல்லை, பட்டு பெனிஃபிட் வந்து தொழிலுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம் வந்து 4:34 சாயந்தரம் தொடங்குது. அப்போ மேஷராசிக்கு நம்ம லக்னத்துக்குள்ளேயே சந்திரன் வந்துடுவார். இன்றைய பலனை கொடுக்கறது கேது. அப்போ கேது நமக்கு கன்னி ராசியில் 6ஆம் வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கி நம்மளுடைய ஈடுபாடு பூரா நம்மளுடைய திறமைகளை எப்படி வெளிக்காட்டலாம், நம்ம எந்த மாதிரி ஒர்க்கு பர்ஃபார்மன்ஸில் நமக்கு பெனிஃபிட் வரும், அதே மாதிரி தொழில் ரீதியாக எப்படியெல்லாம் நம்ம டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம், அடுத்தடுத்த தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இப்படி நம்ம சிந்தனைகளும் இருக்கும். சில பேருக்கு வந்து பிரயாணங்கள் இருக்கும். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த செலவுகளும் இருக்கும். பட் செலவுகள் வந்து மூலதனமாகவும் நமக்கு இருக்கும். அதனால் இந்த அமைப்பு வந்து கேது அமைப்பு வந்து மறுநாள் திங்கட்கிழமை மார்ச் 31 மதியம் 1:44 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் தான். கண்டிப்பாக இதில் வந்து வேலைக்கு நல்லா இருக்குது, உறவுக்கு நல்லா இருக்குது. ஒரு சில பேருக்கு கேது வந்து யாருக்கெல்லாம் ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருந்தோ அவங்களுக்கு இன்றைக்கி வயிற்று வலி சம்மந்தப்பட்டது, ஒரு மாதிரி அலர்ஜி சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்டது, எலும்பு சார்ந்த விஷயங்கள், கண் சார்ந்த விஷயங்கள், இருதயம் சார்ந்த விஷயங்களெல்லாம் சில பேருக்கு நடக்கும். நான் ஏன் இதையெல்லாம் அங்கங்கே தொட்டு காட்டுறேன் அப்படின்னா, இந்த கோச்சார பலன் நம்ம வந்து காமனாக சொல்கிறோம். மேஷ லக்னத்தில் பிறந்த பல கோடி பேருக்கு சொல்கிறோம். அதில் வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தை இயக்கிற கிரகம் அப்படின்னு நீங்கள் தான் உங்கள் ஜனன ஜாதகத்தை நம்மளுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா இப்போ நான் சொல்கிற பலனை வந்து டேலி பண்ணுறது உங்களுக்கு ஈஸி. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் நமக்கு வந்து 8 12 நட்சத்திரம்னு வைங்க. நம்ம ஜனஜாதப்படி அவர் 8 12ஆம் பாவ அதிகாரின்னு வச்சுக்கோங்க. இந்த நாளில் எதுவுமே செய்யக்கூடாது. எந்த விஷயத்துக்கு போனாலும் வம்பு வில்லங்கம் வழக்கு வந்துடும், அல்லது ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளமும் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜனஜாதத்தின்படி தெரிஞ்சுக்கிட்டு கோச்சாரத்தை பார்க்கணும். மார்ச் 31 மதியம் 1:44 பரணி நட்சத்திரம் தொடங்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனும் சனியினுடைய நட்சத்திரத்தில், சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இப்போ சனி 12க்கு வந்துட்டார். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த மார்ச் 29 நைட்டு சனி 12க்கு வந்துட்டார். அப்போ அந்த 12ஆம் பாவங்கிற செலவுக்குண்டான பலனை செய்வார் இல்லையா? அது செலவு மட்டுமல்ல, நம்மளை நாமளே வருத்திக்கிறது, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய நோக்கங்கள், இதுக்கெல்லாம் வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுறது தான் அந்த சனியினுடைய வேலை. பட் அது எப்போ வேலை செய்யும்? எந்த கிரகம் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரம் நடக்கிற அன்றைக்கி தான் நமக்கு அது சில வேலை செய்யும். அதனால் இந்த அன்னைக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறதாகட்டும், ஆகாரம் சாப்பிட்றதாகட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து ஸ்வீட்டு சாப்பிட்றது விரும்பி சாப்பிட வைக்கும்.
அப்போ பரணி நட்சத்திரத்தில் அந்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில ஆண் பெண் உறவு நடவடிக்கைகள் இதில் எல்லாம் ரகசியமாக அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு போனாலும் அங்கே வில்லங்க வந்துடும். அதே மாதிரி தான் ஃபைனான்ஸு, ரகசியமாக நான் வந்து பணத்தை போட்டு பணம் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போனாலும் அங்கே சனி விளையாடுவார். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து இப்போ பார்க்குறதுக்கு தான் நமக்கு 12ஆம் பாவம் தான் நமக்கு வேலை செய்யுது. நீங்கள் ராசி பலன் பார்த்து பிரயோஜனம் இல்லை. ராசி நகரக்கூடியது, நிலையானது கிடையாது. திருப்பி திருப்பி இத்தனை வீடியோ போட்ட பிறகு கூட லக்னத்துக்கா ராசிக்கான்னு கமெண்ட்டில் கேள்வி வருது. அதெல்லாம் நீங்கள் எப்போவுமே என்னுடைய பதிவுகள் லக்னத்திற்கு மட்டுங்கிறத ஞாபகம் வச்சு பாருங்கள். இந்த 12ஆம் வீட்டில் இன்றைக்கி சுக்கிர நட்சத்திரம், அதுவும் சனியை போல் வேலை செய்யும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, வேறு எதுக்காவது நல்லது பண்ணுதா அப்படின்னா நிச்சயமாக நல்லது பண்ணுது. இப்போ வேறு வெளிநாட்டு வேலை கிடைக்கும், வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட பிரயாணம் போகலாம். அதே மாதிரி நமக்கு மூலதனம், இப்போ ஒரு ஸ்டாக்லேயோ எதுலேயோ மூலதனம் பண்ணுறாங்க, இல்லை பிஸ்னஸ்லேயோ மூலதனம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த சுக்கிரனோ சனியோ நல்ல நட்சத்திரமாக அமைஞ்சிருந்தால் அந்த மூலதனம் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். அதனால் மூலதனம் சார்ந்த நிகழ்வுகள் நடக்கும். நான் சொல்கிறது பதிவுகளில் என்ன நிகழ்வு நடக்குது, என்ன பாவத்தை இயக்குதுன்னு சொல்கிறேன். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு தக்கபடி தான் அங்கே பலன் நடக்கும். எல்லாருக்கும் நல்ல பாவமும் கெட்ட பாவமும் ஒரே கிரகம் இயக்காது. அவங்கவுங்க விதிப்படி என்ன பாவத்தை இயக்கிற கிரகம் எதுன்னு பார்த்துக்கணும். ஏப்ரல் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த பரணி நட்சத்திரம் வந்து காலையில் 11:06 வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதம் வந்து மேசராசியில் இருக்குது, 2ஆம் பாதம் வந்து ரிஷபராசியில் இருக்குது. சாயந்தரம் 4:34க்கு 2ஆம் பாதத்துக்கு போகும். ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்து கேர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சூரியனுடைய பங்கு நமக்கு நல்ல டெக்னிக்கலாக வேலை செய்யும். அதனால் சில வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், உழைப்புக்கு நல்லாயிருக்கும், ஆரோக்கியத்துக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏப்ரல் 2ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 8:49 மணி வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம். அதுக்கப்புறம் ரிஷபராசியில் சந்திரன் ரோகிணி நட்சத்திரமாக செயல்படுறாரு. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, பிஸ்னஸ்ஸு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு ஹோட்டல் வச்சுருக்கோம், அல்லது ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கோம், அல்லது நம்ம விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறோம், எல்லா தொழிலுக்குமே சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் 3ஆம் தேதி வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் முடிஞ்சு மிருகசிரீஷ நட்சத்திரம், அதாவது காலையில் 7:01.
செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு மிதுன ராசியில் இருக்கார். செவ்வாய் குருவுடைய நட்சத்திரத்துலையும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கிறனால தைரியத்தை கொடுப்பார். அதன் மூலம் கம்யூனிகேஷன் மூலம் பண வரவை கொடுப்பார். கமிஷன் வகையில் பண வரவை கொடுப்பார். மூளை உழைப்பு சார்ந்து ஸ்மார்ட் ஒர்க்கு சார்ந்து பண வரவை கொடுப்பார். நல்லது பண்ணுவார். ஏப்ரல் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். ராகு வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சனியோடு சேர்ந்துருக்கார் 12ஆம் இடத்துல. அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அதனால் 12ஆம் இடம் யாருக்கெல்லாம் வேலை செய்தோ, ராகு கெட்ட கிரகமாக இருந்தால் அது வீண் செலவாக போயிடும். நல்ல கிரகமாக இருந்தால் மூலதனமாக மாறுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுநாள் ஏப்ரல் 5ஆம் தேதி சனிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் வந்து 3 பாதம் மிதுன ராசியில் தான் இருக்குது. நைட்டே மாறிடுது. குருவனுடைய நட்சத்திரம். குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் இன்றைக்கி சுக்கிரனை போல் செலவு செய்து, அதாவது செலவு மாதிரி 12ல் இருக்கிறதுனால சுக்கிரன் வந்து நம்மளுக்கு செலவு பண்ண வைக்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும். அதே சுக்கிரனோட அங்கே புதனும் சேர்ந்துருக்கார். அப்போ ஒரு நல்ல செலவு, மூலதன செலவு, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட செலவு, ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட செலவு, இப்படி நம்ம எடுத்துக்கலாம். மறுநாள் ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம், கடகராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. சனியை போல் செயல்படுறாரு. என்னதான் நமக்கு சனி 12ல் இருந்தாலும் குருவுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறதுனால மற்றும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்தில் செயல்படுறதுனால நல்ல நன்மைகள் நடக்கும். எந்த ஒரு கெடுபலனும் நடக்காது. ஏன்னா சனி குருவாக மாறி செயல்படுறார். மறுநாள் ஏப்ரல் 7ஆம் தேதி நமக்கு ரேவதி நட்சத்திரம் காலையில், ஆயில்ய நட்சத்திரம் காலையில் 6:24 தொடங்குகிறது. கடகராசியில் புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு 12ஆம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த புதன், சுக்கிரன், ராகு, சனி 4 கிரக சேர்க்கை அப்படி ஒரு வேலை செய்யும். பட் இது சேர்க்கையினால் நமக்கு நல்ல பலன் உண்டு. ஏன்னா நமக்கு 4ல் தான் இருக்கார் சந்திரன், 12ல் தான் இருக்கார் புதன். இருந்தாலும் குருவை போல் செயல்படுறதுனால நமக்கு என்றைக்கோ கொடுத்த பணம் கூட திரும்பி வரும். அதனால் இந்த வாரம் முழுக்க 10 நாட்களும் தொழில் சார்ந்த நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். உறவு சார்ந்தும் அகம் சார்ந்த, அதாவது ஹெல்த்து சார்ந்தும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.